தமிழ் கூறும் உறவுகளுக்கும் தகைசார் சான்றோர்களுக்கும் அறிவுசார் நட்புகளுக்கும் அன்பு சகோதரர்களுக்கும் செந்தமிழ் சிற்பிகளுக்கும் தென்றல் இசை தளத்திலே பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய என்னுடைய உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளுக்கும் கம்பம் கண்ணதாசன் டிவி நேயர் பெருமக்களுக்கும் அடியேன் கம்பம் கண்ணதாசனின் இனிய நற்றமிழ் வணக்கம். மக்கள் கவிஞர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார் இயற்றிய பாடல்கள் என்றாலே நமக்கு முதலில் ஞாபகத்திற்கு வருவது அவருடைய தத்துவ பாடல்கள் தான் ஞாபகத்திற்கு வரும். தூங்காதே தம்பி தூங்காதே, தூங்காதே தம்பி தூங்காதே என்ற பாடல். திருடாதே பாப்பா திருடாதே, திருடாதே பாப்பா திருடாதே. குட்டியாடு தப்பி வந்தா குள்ளநரிக்கு சொந்தம், குள்ளநரி மாட்டிக்கிட்டா குறவனுக்கு சொந்தம். தட்டுக்கட்ட மனிதர் கண்ணில் பட்டதெல்லாம் சொந்தம், சட்டப்படி பார்க்க போனால் எட்டடிதான் சொந்தம், சட்டப்படி பார்க்க போனால் எட்டடிதான் சொந்தம். குறுக்கு வழியில் வாழ்வு தேடிடும் திருட்டு உலகமடா, இது கொள்ளையடிப்பதில் வல்லமை காட்டும் முரட்டு உலகமடா. தம்பி தெரிந்து நடந்து கொள்ளடா, இதயம் திருந்த மருந்து சொல்லடா என்று தத்துவ பாடல்களாகத்தான் நமக்கு ஞாபகத்திற்கு வரும். அவருடைய காதல் பாடல்கள் நாம் ஏற்கனவே நிறைய பார்த்திருக்கிறோம். என்னருமை காதலிக்கு வெண்ணிலாவே, நீ இளையவளா மூத்தவளா, இளையவளா மூத்தவளா வெண்ணிலாவே, என்னருமை காதலிக்கு வெண்ணிலாவே. காவேரிதான் சிங்காரி, சிங்காரிதான் காவேரி, கண்ணால் கண்டவள் காவேரி, கலந்து கொண்டவள் சிங்காரி. வாடிக்கை மறந்ததும் ஏனோ என்னை வாட்டிட ஆசை தானோ, வாடிக்கை மறந்ததும் ஏனோ என்னை வாட்டிட ஆசை தானோ. ஆகா நம் ஆசை நிறைவேறுமா, கடல் அலையை போல மறைந்து போகலாகுமா, அன்பே சந்தேகம் கொள்ளலாகுமா, என்ற பாடல். உனக்காக எல்லாம் உனக்காக, இந்த உடலும் உயிரும் ஒட்டி இருப்பது உனக்காக என்று நிறைய காதல் பாடல்களையும் இயற்றியிருக்கிறார். அந்த வகையிலே இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடியது ஒரு அரிதான பாடல். இதுவரையில் இந்த பாடலை நிறைய நண்பர்கள் கேட்டிருப்பதற்கு வாய்ப்பு இல்லை. அது மாதிரியாக அமைந்த ஒரு பாடல். இந்த பாடல் இடம்பெற்ற திரைக்காவியம் 1958ஆம் ஆண்டு திரைக்கு வந்த நான் வளர்த்த தங்கை என்ற ஒரு திரைக்காவியம். இந்த திரைக்காவியத்தினை நான் பார்த்தது கிடையாது. இந்த பாடல் மாத்திரம்தான் எனக்கு தெரியும். இந்த பாடலுக்கு இசையமைத்தவர் பென்டியாலா நாகேஸ்வரராவ் என்ற ஒரு தெலுங்கு இசையமைப்பாளர். இவர் ஏராளமான தமிழ் திரைக்காவியங்களுக்கும் இசையமைத்திருக்கிறார். இந்த பாடலுக்கு ஒரு அற்புதமான இசையினை கொடுத்திருப்பார். இந்த காவியத்தினுடைய நாயகன் பிரேம் நசீர் அவர்களும் நாயகி மைனாவதி அவர்களும் நடித்திருப்பார்கள். இந்த பாடல் காட்சியிலே குறிப்பாக மைனாவதி அவர்களுடைய அந்த பாடலுக்கு ஏற்ற முகபாவம், இசைக்கு ஏற்ற நடனம் என்று இவை எல்லாமே இந்த பாடலை அவ்வளவு அற்புதமாக நம்மை ஒரு முறை கேட்டுவிட்டால் திரும்ப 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 கேட்க தூண்டக்கூடிய ஒரு அற்புதமான பாடல் இந்த பாடல். அப்படிப்பட்ட அற்புதமான பாடல். இந்த பாடலினுடைய காட்சியமைப்பு, நாயகி எதிர்பாராத விதமாக நாயகனை, தனக்குரிய நாயகனை கண்டுவிடுகிறார். அந்த நேரத்திலே அந்த நாயகனை கண்ட பூரிப்பிலும் அவருடைய அழகில் மயங்கிய பூரிப்பிலும் அவருக்கு மனதிற்குள் காதல் வயப்பட்டு ஏதேதோ செய்கிறது. அது என்னவெல்லாம் செய்கிறது என்பதை இந்த கவிதையிலே மக்கள் கவிஞர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார் அற்புதமாக அந்த வரிகளை அமைத்து அதற்கு ஏற்றாற்போல பென்டியாலா நாகேஸ்வரராவ் அவர்கள் இசையமைத்து, இசைக்குயில் பி.சுசிலா அம்மா அவர்களினுடைய குரல் வளம், அன்றைக்கு அந்த அம்மாவிற்கு ஒரு 17-18 வயது தான் இருக்கும். அவர் ஏற்கனவே தெலுங்குக்காரர், தமிழ் மொழியை பற்றி அறியாதவர். இருப்பினும் தமிழ் மொழியினுடைய அந்த உச்சரிப்பும் அவர் கொடுக்கக்கூடிய அந்த ராகமும் அந்த பாடலின் ஆரம்பத்திலே வரக்கூடிய ஆலாபனை, ஆஹா, அவ்வளவு இனிமையாக இருக்கும். நான் நிறைய முறை இந்த பாடலை கேட்டிருக்கிறேன். இது பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார் அவர்களுடைய பாடல் தொகுப்பிலிருந்து இசை நாடா என்று சொல்லுவோமே, இசை நாடா, அதாவது ஆங்கிலத்திலே கேசட் என்று சொல்லுவோம் அல்லவா, இதிலே நான் தனியாக பதிந்து வைத்து நிறைய முறை இந்த பாடலை நூற்றுக்கணக்கான முறை நான் கேட்டிருக்கிறேன். ஆகையினாலே இந்த பாடல் எனக்கு மனப்பாடமாக அமைந்திருக்கிறது. நிறைய முறை நான் முயற்சித்திருக்கிறேன் இந்த பாடலை உங்களுக்கு சமர்ப்பிக்க வேண்டும் என்று. ஆனால் இந்த பாடல் நிறைய நண்பர்கள் கேட்டிருக்க மாட்டார்கள் என்பதற்காக அதை தவிர்த்து கொண்டே வந்திருந்தேன். இன்றைக்கு ஏதோ இந்த பாடல் மேல் எனக்கு ஒரு இனம் புரியாத பற்று ஏற்பட்டு இந்த பாடலை தங்களுக்காக கொடுக்க வேண்டும் என்று இந்த பாடலை பதிவேற்றம் செய்திருக்கிறேன். இதில் ஒரு அன்பு சகோதரர் வேம்பார் மணிவண்ணன் என்ற ஒரு அற்புதமான ஒரு சகோதரர் நமது யூடியூப் தளத்திலே இந்த மறக்க முடியாத பாடல்களை எல்லாம் பதிவேற்றம் செய்து வைத்திருக்கிறார். இந்த திரை காவியமே அந்த தளத்தில் கிடையாது. ஆனால் இந்த பாடல் காட்சியினையே எடுத்து பதிவேற்றம் செய்து வைத்திருக்கிறார். ஏனெனில் இப்பொழுது ஒளிநாடாவில் கேட்கக்கூடிய வசதி எல்லாம் இல்லை. என்னிடத்திலே 2 பெட்டி நிறைய ஒளிநாடா இருக்கிறது. அனைத்துமே பிரபலமான கம்பெனிகளின், முக்கியமான கம்பெனிகளின் ஒளிநாடாதான். அதிலே நான் பதிவேற்றம் செய்து வைத்திருக்கிறேன். நான் திருப்பூர் மாநகரத்திலே இருக்கும் பொழுது பவானி என்ற நகரத்திலே அங்கே பதிவேற்றம் செய்து கொடுப்பார்கள். அவ்வளவு அற்புதமாக இருக்கும். அதாவது திரையரங்கில் நாம் கேட்கும் பொழுது எந்த அளவிற்கு அந்த இசை அமைப்பு இருக்குமோ அதே தரத்திலே நமக்கு பதிவேற்றம் செய்து கொடுப்பார்கள். அந்த பாடலுக்கு முன்னதாக வரக்கூடிய வசனங்களையோடு சேர்த்து அதிலும் பதிவேற்றம் செய்து கொடுப்பார்கள். அப்படியெல்லாம் நான் பதிவேற்றம் செய்து அந்த காலங்களிலே வைத்திருக்கிறேன். இன்னும் அவற்றையெல்லாம் பொக்கிஷமாக நான் பாதுகாத்து கொண்டு வந்திருக்கிறேன். ஆக இந்த பாடல் என்னை மிகவும் கவர்ந்த பாடல். அந்த பாடலை பார்ப்போமா? இன்பமுகம்ஒன்றுகண்டேன், கண்டு எதுவும் விளங்காமல் நின்றேன். அதை இரவே உன்னிடம் சொல்ல வந்தேன். நான் இன்பமுகம்ஒன்றுகண்டேன். ஓ தேடாமல் அலையாமல் நேரிலே சுகம் ஓடோடி வந்தது வாழ்விலே, தேடாமல் அலையாமல் நேரிலே சுகம் ஓடோடி வந்தது வாழ்விலே. மனம் ஆனந்தம் பாடுவதேனோ, இது ஆரம்ப ஜாடைகள் தானோ என்று இன்பமுகம்ஒன்றுகண்டேன், கண்டு எதுவும் விளங்காமல் நின்றேன். அதை இரவே உன்னிடம் சொல்ல வந்தேன் நான் இன்பமுகம்ஒன்றுகண்டேன். ஓ தோன்றாத நினைவெல்லாம் தோன்றுதே, கண்கள் தூங்காமல் ஆசையை தூண்டுதே. தோன்றாத நினைவெல்லாம் தோன்றுதே, கண்கள் தூங்காமல் ஆசையை தூண்டுதே. அதை ஏனென்று கேட்கவும் ஓடுதே, புது நாணம் வந்தே தடை போடுதே. பொங்கும் இன்பமுகம்ஒன்றுகண்டேன், கண்டு எதுவும் விளங்காமல் நின்றேன். அதை இரவே உன்னிடம் சொல்ல வந்தேன் நான் இன்பமுகம்ஒன்றுகண்டேன். வாய்ப்பு கொடுத்தமைக்கும் வாய்மொழி கூர்ந்தமைக்கும் அடியேன் கம்பம் கண்ணதாசனின் சிறந்தாழ்ந்த இனிய நற்றமிழ் வணக்கம். நாளை சந்திப்போமா?